பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
இரண்டாம் நாள் வகுப்பு இன்னைக்கு காலையில் வந்து இந்த ரோஜா தியானம் அப்படின்னு நீங்கள் தியானத்தை ஷேர் பண்ணியிருந்தீங்க. அந்த தியானத்தை முழுவதும் பார்த்தேன். ஐயா அவருக்கு வந்து மிக சிறப்பாக விளக்கியிருந்தார். இதில் எனக்கு சில கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்து இந்த ரோஜா தியானம்ன்றது நிறைய மலர்கள் இருக்குது, நம்மளை சுற்றி நிறைய மலர்கள் இருக்குது, நிறைய வாசமுள்ள மலர்கள். ஐ மீன் ரோஜாவை விட வாசமுள்ள நிறைய மலர்கள் இருக்குது, ரோஜாவை விட அழகான மலர்கள் ஏராளமாக இருக்குது, மூலிகை பொருள் சார்ந்த நிறைய மலர்களும் இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்த்து ரோஜாவை வந்து நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்? பெரும்பாலான நண்பர்கள் வந்து அந்த ரோஜாவை வந்து விரும்புவதனால நீங்கள் அதை சூஸ் பண்ணீங்களா, இல்லை அன்பின் அடையாளமாக காதலை வெளிப்படுத்துவதற்கு ரோஜாவை யூஸ் பண்ணுவோம், ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு அர்த்தத்தில் வந்து இந்த ரோஜாவை நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்களா, இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட காரணங்கள் ஏதாவது இருக்கா இந்த ரோஜா தியானத்தை வந்து நீங்கள் அந்த மலரை சூஸ் பண்ணுறதுக்கு? நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரோஜா மலர்வது. ஸோ ரோஜா மலர்வது போல் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய அந்த சிந்தனையும் வந்து ஒருங்கிணைச்சு மனசை வந்து சந்தோஷப்படுத்துகிறோம். ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாக கிடைக்கிது. நல்லா பிரிஸ்காக நல்லா ஆக்டிவாக நம்மளால் திங்க் பண்ண முடியுது. ஓகே, இப்போது மாலை பொழுதுல வந்து அது வாடுது, வாடி அது வந்து அழிந்து போகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு வாடிய ஒரு முகமாகவும் நோய் வாய்ப்பட்ட ஒரு சூழ்நிலையாகவும் நம்ம இறந்துடுறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து அதை க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தீங்க. பட் அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது நம்ம கிட்ட வந்து நெகட்டிவ் எனர்ஜி தானே க்ரியேட் ஆகும். ஏன்னா நம்ம தியானம் பண்ணுறது வந்து பாசிட்டிவான ஒரு எனர்ஜிக்காகவும் ஆக்டிவாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவாக நம்ம தியானம் பண்ணும் போதும் நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணும் போதும் அதில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளோட உடம்புல வந்து அப்டேட் ஆகாதா? ஏன் எதனால் இந்த மாதிரியான ஒரு தியானம் பண்ணுறோம், என்ன காரணம்? ஏன் வந்து நம்ம இறந்த மாதிரியும் நமக்கு நோய்வாய்ப்பட்ட மாதிரியும் நம்ம வந்து ரொம்ப உடல் நலம் முடியாமல் சாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இறந்த சூழ்நிலையும் நம்ம வந்து எதுக்கு நினச்சிக்கணும், என்ன காரணம்? அதுக்குண்டான முழு விளக்கம் வந்து எனக்கு கொடுங்க. நன்றி.
வணக்கங்க ஐயா. நம்பர் 1, முதல் கேள்வி, ரோஜா ஏன் சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது. ஸோ பூக்கள்லேயே வந்து அதிகம் வந்து எல்லோரும் விரும்பக்கூடிய பூ ரோஜா. இதயத்தோட மிக நெருக்கமான சம்மந்தப்பட்டது. நம்மளுடைய இவ்வளோ பெரிய உடலோ இந்த உயிர் எல்லாம் உருவானது முதல் பிளிங்க் எங்கன்னா இதயத்திலேருந்து ஆரம்பிச்சது. நம்ம முதல்ல நமக்கு ஒரு பிளிங்க் தான் உருவாச்சு, அதுக்கப்புறம் தான் இதயம் உருவாச்சு. ஸோ நீங்கள் ரோஜாவை மையப்படுத்தி செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பாவனைகள் எளிதாக சிக்கும். அதே ஒரு மல்லிகையோ ஒரு கனகாம்பரமோ ஒரு வாடாமல்லியோ எடுத்து நம்ம பண்ண முடியாது. பண்ணால் அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது உங்களுக்கு. வேணால் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், ஏன் மாலையில் வந்து நம்ம வந்து ரொம்ப வயசான மாதிரியும் நோய்வாய்ப்பட்ட மாதிரியும் இறக்குற மாதிரி ஏன் ஃபீல் பண்ணுங்கிறீங்க? யதார்த்தம் தான், உண்மை தான். ஒவ்வொரு மூச்சு காற்று உள்ளே போகும்போது நீங்கள் பிறக்கிறீங்க, ஒவ்வொரு மூச்சு காற்று வெளியே போகும்போது இறக்குறீங்க. ஒரு வினாடியில் 20 லட்சம் செல்லு செத்துக்கிட்டு இருக்குது. ஏஜ் அடிப்படையில் 40 கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 10 லட்சம் செல்லு தான் உருவாகும். ஒவ்வொரு தினந்தோறும் காலையில் நீங்கள் உயிர்ப்பிக்கிறீங்க, சாயந்தரம் இறந்து போகிறீங்க. என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் இறக்க தான் போகிறீங்க. ஸோ யதார்த்தத்தை நம்ம யாருமே ஏற்றுக்க விரும்பலை. நம்ம எல்லோரும் இறந்தாங்கன்னா அந்த இளவுக்கு போகிறோம். ஆனால் நம்ம என்னமோ 1000 வருடம் மேலே உயிரோடு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறோம். நமக்கும் இறப்பு வரும் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ ஒரு காலகட்டத்தில் வயதாகும் போதோ தளரும் போதோ அது நம்ம நிறைய பாதிக்குது. அதுலேருந்து மீள முடியல. அட்டாச்மெண்ட்ஸ் திரும்ப இறப்பு பிறப்புக்கு அது வழிவகுத்துது. ஸோ இப்போ இருந்தே நம்ம அதுக்கு தயாரானோம்னா இந்த உடம்பு என்றைக்கு நிலையானது கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் தினந்தோறுமே நம்ம வந்து அதை பயிற்சி பண்ணுறோம். அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதாவது இந்த உடம்பு நீங்கள் இல்லை அப்படிங்கிறது விட்னஸ் தான் நம்மளோட முக்கியமான குறிக்கோள். தொடர்ந்து உங்களை எங்கே தள்ளிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாய் அண்ட் விட்னஸ். இந்த ஸ்பேஸ் எப்படி இருக்கோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு, ஜாய்ஃபுல்லாக இருக்குது. பட் அதில் இருக்கிற சக்தி கூறுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்ப துன்பத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் அதில் ஒரு கூறு தான். அதிலிருந்து மாறி போய் வெறும் விட்னஸாக ஜாயாக இருக்கிறது தான் சிவத்தன்மைன்னு சொல்கிறது. அது சாதாரணமாக நடந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நடத்துறதுக்காக தான் தினந்தோறுமே நம்ம அதை பழக்கப்படுத்துகிறோம், பயிற்சி பண்ணுறோம். ஒரு கட்டத்தில் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. வெளியில் வந்து பார்த்துட்ருப்பீங்க உடம்ப தானாக நடக்கும். இது தொடர்ந்து பயிற்சி பண்ணி பாருங்கள், ஹாஸ்டல் ட்ராவல் தானாக நடக்கும். பார்க்குறது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். தொடர் பயிற்சி ஒரு 48 நாள் செய்யுங்க சிவியராக பாவனையோட. உங்கள் உயிர் பாருங்கள் உடல் விட்டு வந்து வெளியே நிற்கும். அப்போ தான் தெரியும் நமக்கு இந்த உடல் நம்ம இல்லை அப்படிங்கிற விஷயம். அதை பக்குவப்பட்டோம்னா என்றைக்கா இருந்தாலும் வயசாக தான் போகுது, நோய் வர போகுது, சாக தான் போகிறோம். இதில் மாறுபாடு இல்லை, இதை மாற்றவும் முடியாது. எத்தனையோ சித்தர்கள் வந்துட்டாங்க, ஏதோ காயங்கள் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம கண்ணில் பார்த்ததில்லை, கேள்வி தான் போட்டிருக்கிறோம். அதிகபட்சம் 100 வயசு, 120 வயசு, 130 வயசு வாழ்ந்துருக்காங்கன்னு காமிச்சிருக்கோம். அவங்களும் ரொம்ப நிறைய எதிரே வந்து தளர்ந்து போய் ரொம்ப இதாக தான் இருந்திருக்காங்களோ. 22 வயசு பையன் மாதிரி ஓடி ஆடி 120 வயசில் யாரையும் நான் பார்த்ததில்லை. ஸோ யதார்த்தம் அது. யதார்த்தத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். யதார்த்தத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதில்ல. அந்த யதார்த்தத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ண வைக்கும், ஆழ் மனதில் பதிய வைக்கும் இது. ஸோ நடக்கிறத அப்படியே ஏற்றுக்க வைக்கும்.
ஸோ எக்ஸப்டேஷன், ஏதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் அக்செப்டேஷன் உங்களுக்கு உருவாகும். நடக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு தன்மை வாழ்க்கையில் உருவாகும். அதனால் அது நெகட்டிவ்லாம் கிடையாது. இங்கே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ல நீங்கள் வயசாக போகிறது உண்மை தான், இறக்க போகிறது உண்மை தான். அது நெகட்டிவ்ல கிடையாது. பிறப்பெல்லாம் பாசிட்டிவ், இறப்பெல்லாம் நெகட்டிவ் அப்படின்லாம் கிடையாது. இங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒன்று இயற்கையில் கிடையவே கிடையாது. இருக்கிறது எல்லாமே நல்ல விஷயந்தான். அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. நம்ம வந்து நமக்கு தேவையானதெல்லாம் பாசிட்டிவ் வச்சுக்கிட்டு நமக்கு தேவையில்லாதெல்லாம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம், அவ்வளோதான். பகலில் பாசிட்டிவ், இரவு நெகட்டிவ் நம்ம சொல்லிக்கிற மாதிரி. அப்போ இரவில் யாரும் கண்ணு முழிக்காமல் இருக்கணுமே. 12 1 மணி வரையும் கண்ணு முழிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். சூரியன் போயிட்டாலும் நெகட்டிவ் தான். அப்போ தூங்கணுமே, ஃபோனை கையில் பிடிச்சிட்டு தெரியிறோம். ஆனால் இங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிற ஒரு சமாச்சாரம்லாம் இல்லை இயற்கையில். எல்லாமே வேணும். பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு சமாச்சாரம் இல்லைன்னா பாசிட்டிவ் ஒன்று இல்லாமே போயிடும். ஸோ இறப்புன்னு ஒன்று இல்லைன்னா பிறப்புன்னு இல்லாமே போயிடும். அதை அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மை நமக்கு கிடையாது. அந்த அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மை நமக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பயிற்சி. இது எதுவுமே நம்ம காதில் கேட்டுட்டு மூளை அறிவை பயன்படுத்தி கேள்வி கேட்கறனால இங்கே எதுவுமே நடக்காது. நீங்கள் என்ன பண்ணி காதில் கேட்டுக்கிறீங்க ஒரு விஷயத்தை, அதை மூளையில் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அறிவு, உங்கள் ஏற்கனவே வச்சுருக்க டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணிட்டு கேள்வி வருது. ஸோ ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கேள்வினாலே அறிவினாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது. அனுபவம் மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். ஒரு விஷயத்தை வந்துட்டோம், பயிற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணி பார்க்கணும். நம்ம 21 நாளோ 48 நாளோ பயிற்சி பண்ணி பார்த்தா அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். அனுபவம் தான் உங்களுக்கு பதிலே இல்லையா, நான் சொல்கிறது உங்களுக்கு பதில் கிடையாது. நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஒரு பதில் சொன்னேன்னா என் பதிலிருந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. அதுக்கு ஒரு பதில் சொன்னால் அந்த பதிலிருந்து 2 கேள்வி அல்லது 3 கேள்வி கேட்பீங்க. இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், உங்களுக்குள்ளே எதுவுமே நடக்காது. ஆனால் பயிற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கேள்வியே இல்லாமல் போய்டும்.
மேடம் வணக்கம் மேடம். ஐயா வணக்கம் ஐயா. தங்களுடைய விளக்கம் வந்து மிகவும் அருமையாகவும் மன நிறைவாகவும் இருந்தது. மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.